வணக்கம் எல்லாத்துக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்கன்னு தெரியல. இன்னுமே குரூப் ஃபோர்லேருந்து நிறையா பேர் மீளாமல் இருக்கீங்க. அது நானும் ஒருத்தன் தான். ஏன்னா குரூப் ஃபோர்லேருந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதுக்குள்ளே குரூப் டூ நோட்டிஃபிகேஷன் விட்றாங்க. குரூப் டூ நோட்டிஃபிகேஷன் நிறையா போன தடவை நிறைய வேகன்சி போட்டிருந்தாங்க. இந்த தடவை நிறைய வேகன்சி இருக்குன்னு பார்த்தா இந்த தடவை வேகன்சியே கம்மியாக தான் கொடுத்துருக்காங்க. அதனால் நம்ம மதுரையில் வந்து ஒரு போராட்டமே நடத்துகிறாங்க. அந்த குரூப் ஃபோருக்காண்டி ரீ தேர்வு போடுற மாரி, இல்லை ப்ளஸ் மார்க் ஏதாச்சும் ஒரு மார்க் கொடுக்குற மாரி ரெடி பண்ணுறாங்க. அதாவது ஞாயிற்றுக்கிழமை இருபதாந்தேதி நடக்குதுங்க. வார ஞாயிற்றுக்கிழமை நினைக்கிறேன். வார ஞாயிற்றுக்கிழமை நடக்குது இருபதாந்தேதி நம்ம பழங்காநத்தத்தில் நடக்குது. முடிஞ்சாலும் உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க. முக்கியமாக இந்த வீடியோ நிறையா ஷேர் பண்ணி விட்டுருங்க, ஒரு லைக் பண்ணி விட்ருங்க. உங்களோட சப்போர்ட்டு எத்தனை பேர் ரீதேர்வு வேணும்னு கமெண்ட் பண்ணி விட்ருங்க. முடிஞ்ச அளவுக்கு ஒரு லைக் பண்ணி விட்ருங்க. ஏன்னா நிறைய பேர் இந்த கொஸ்டின் அடிச்சுட்டு இன்னுமே மீளாமல் இருக்காங்க. அது நானும் ஒரு ஆள் தான், உங்களுக்கு தெரியும். ஏன்னா வேகன்சின்னு பொறுத்த அளவுக்கு இந்த மூவாயிரம் பேர் இந்த மூவாயிரம் பேர்த்துக்கே இவ்வளோ கொஸ்டின் டஃப்பாக இருக்குன்னா இன்னும் போக போக இந்த அறநூறு அறநூறு சில்லற பேர் தான் போட்டிருக்காங்க. அதுக்கே கொஸ்டின் எவ்வளோ டஃப்பாக கேட்க போகிறாங்க. எங்கே எதுலேருந்து படிக்கிறதுன்னு என்ன என்னால் புரியல. நான் வந்து என்ன எந்த எந்த புக் எடுத்து படிப்போம், எதை எடுத்து உங்களுக்கு புரிஞ்சால் புரியும். தமிழ் புக்கை தொட வேணாம்னு போயிருக்கேன். இப்போதைக்கு என்னோடய முடிவே தமிழ் புக்கை தொடக்கூடாதுன்னு. முதல்ல வந்து டிஎன்பிஎஸ்சினால் தமிழ் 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 அவ்வளோ ஆர்வமாக படிப்போம். ஆனால் இப்போ தமிழ் புக்கே தொட வேணாம் அளவுக்கு போயிடுச்சு. ஏன்னா நம்மளுக்கு எதை படிக்கணும்னு தெரியல. உங்களுக்கு யாராச்சும் தெரிஞ்சால் சொல்லுங்கள். எனக்கு அதாவது சுத்தமாக என்னால் என்னால் புக்கை கூட என்ன ஒரு நாள் கூட நான் புக்கை நான் தொடலை. டிஎன்பிஎஸ்சி முடிச்சதுலேருந்து அடுத்து என்ன குரூப் டூக்கு போட்டாங்க. குரூப் டூ போட்டதுலேருந்து படிக்க படிக்க பண்ண ஒன்றும் படிக்க என்னத்தை படிக்கணும்னு தான் கேட்குறேன். எல்லா பற்றியும் கேட்குறேன். அதே ஃபஸ்ட்டு கேள்வி, எக்ஸாமுக்கு டைம் பற்றிச்சா எப்படி இருந்துச்சு தமிழ் கொஸ்டின்னு, அப்புறம் வந்து கட் ஆஃப் எவ்வளோ வரும், இதைத்தான் நான் கேட்குறேனே தவிர எல்லா பற்றியும் ஃபஸ்ட்டு கேட்குற கேள்வி இது ஒன்று தான் கேட்குறேன். ஆனால் எவரை யாரை கேட்டாலும் டைம் பத்தலை டைம் பத்தலை டைம் பத்தலைன்னு தான் சொல்கிறாங்க. மேக்ஸ் போட்டிருக்கலாம், மேக்ஸ் போடுறதுக்கு டைம் பத்தலை, எல்லா பேரும் அதான் சொல்கிறாங்க. நான் வந்து என்னாலையும் டைம் பற்ற முடியல நான் சொல்கிறேன். உங்களுக்கு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள் எக்ஸாமு. ஏன்னா அடுத்த வாரம் போராட்டம், அதாவது ரீ எக்ஸாம் போகிறோம்னு ஒரு போராட்டம் பண்ணுறாங்க ஞாயிற்றுக்கிழமை. கண்டிப்பாக உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க. ஒரு எல்லா பேரும் லைக் பண்ணி விட்டு போயிருங்க. நான் லைக் பண்ணாதான் நீங்கள் சப்போர்ட் பண்ணாலும் லைக் பண்ணிவிடுங்க. நிறைய பேத்துக்கு ஷேர் ஆகுங்க இந்த ஒரு வீடியோ வந்து. கண்டிப்பாக ஞாயிற்றுக்கிழமைக்குள்ளே எவ்வளோ எவ்வளோ பேர் போராட்டத்துக்கு வராங்க பார்ப்போம். கண்டிப்பாக நானும் கூட போவேன்னு நினைக்கிறேன். ஏன்னா ரீ எக்ஸாம்னா பாருங்கள் எவ்வளோ எவ்வளோ ஒரு மூவாயிரம் பேர்த்துக்குன்னா இந்த மாரி இருந்துச்சுன்னா ஆனால் குரூப் டூலாம் எதுலேருந்து எடுக்க போகிறாங்கன்னு தெரியல. தெரியுமில்ல, அடுத்து கல்வெட்டுலேருந்து எடுக்கிறாங்களா, நிறையா பேர் இந்த ஃபன் மாரி பண்ணுறாங்க. ஆனால் நம்மளுக்கு தான் தெரியுமே மேக்ஸிமம் ரொம்ப அதெல்லாம் சொல்கிறேன். நான் நாலு வருஷம் அஞ்சு வருஷம் படிச்சவங்களாம் பாருங்க, இன்றைக்கெல்லாம் இந்த வருஷம் வேலைக்கு போகிறதுக்குன்னு நினச்சிருப்பாங்க. ஆனால் அடுத்த வருஷம் எலெக்ஷனு போடுவாங்க என்னன்னு தெரியாமல் இருந்திருப்பாங்க நிறைய பேர்த்துக்கு. அதேமாரி தான் அந்த நாலு வருஷம் அஞ்சு வருஷம் படித்தவங்களாம் ரொம்ப கஷ்டப்படுறேன். நான் வந்து அவங்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டப்படுறேன். ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாரி மைண்ட் செட் இருக்குது. இந்த வருஷம் போயிடலாம், இந்த வருஷம் இந்த வருஷம் இந்த வருஷம் போயிடலாம்ட்டு. ஆனால் உங்களுடைய மைண்ட் செட் எப்படின்னு சொல்லுங்கள். நான் அடுத்த ஒரு குரூப் டூவை பற்றி நாங்கள் சொல்லாம்னு இருந்தேன். என்ன சொல்கிறது, நம்மளாலே ஒன்றும் பண்ண முடியல, அப்புறம் நான் சொல்லி யார் நீங்கள் கேட்க போகிறீங்களா? அதுமாரி நான் வந்து என்னாலே படிக்க முடியல. நிறைய புக்ஸ் வாங்குன்றாங்க. அந்த புக்ஸ் வாங்கினா கிட்டத்தட்ட நிறைய காசு செலவுன்றாங்க. இருக்கிற புக்கே வாங்கி படி பண்ணி படித்து ஒன்றும் ஆகாம தான் கிடக்கு. இன்னும் புக்கு ஃபுல்லாக இந்த சைடில் கிடக்கு.
சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. நான் அடுத்த ஒரு வீடியோ போடுறேன், வெயிட் பண்ணுங்கள். அந்த இந்த போராட்டத்தை பற்றி மாற்றேன். ஏன்னா ரீ எக்ஸாம் போடுறோம்னு சொன்னாங்க. நல்ல ஒரு நெகட்டிவ் மார்க்குமே ஏதாச்சும் கொடுங்க. எல்லா பேரும் உங்களோட கட் ஆஃப், உங்களுடைய ஒவ்வொரு ஏரியாவுக்கு எவ்வளோ கட் ஆஃப் வரும்னு எனக்கு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்ன எவ்வளோ கொஸ்டின் அடிச்சாங்கன்னு என்னாலே தெரியல எனக்கு. அதாவது கட் ஆஃப் நிறையா பேர் சொல்லுவாங்க நூற்றி எழுபதுக்கு மேலே தான் போகன்றாங்க. நூற்றி எழுபதா? எனக்கு சும்மாவே நெஞ்ச பிடிக்குதுங்க. நூற்றி எழுபது easy question, easy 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 சொல்லப்போனால் கொஸ்டின் ஈஸி தான். ஆனால் நம்ம வந்து படிக்கலன்னு தான் சொல்லலாம் அப்படி பார்த்தா. ஏன்னா சிலபஸ் படி சிக்ஸ்த்து டு டென்த்து வரைக்கும் படிச்சிருப்போம். நிறையா பேர் அப்படி படிச்சிருப்பீங்க. ஏன்னா நானும் அதில் ஒரு ஒருத்தன் தான். லெவல்த்து டுவெல்த்து பொது தமிழ், சிறப்பு தமிழ், எல்லா தமிழும் படிச்சிருக்கேன். என்கிட்ட இல்லாத பழைய தமிழ் செவன், அதாவது லெவல்த்து டுவெல்த்து பழைய தமிழ் தான் என்கிட்ட இல்லை. மற்ற எல்லா புக்கும் என்கிட்ட இருக்குது. நான் படிக்கலாம் ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. நம்ம காலங்கள் கடந்துருச்சு. இனி அதுக்கான அதுக்கடுத்த நடவடிக்கையை பார்ப்போம். ஏன்னா அடுத்து வந்து ரயில்வே எக்ஸாம் பதிஞ்சிருப்பீங்க நிறையா பேர். அதுலேயும் நிறையா பேர் ஓபிசி சர்டிஃபிகேட்லாம் பதிஞ்சிருப்பீங்க. அதெல்லாம் நினைக்கிறப்ப ரொம்ப கவலையாக இருக்குது. ஏன்னா மேக்ஸு ஒவ்வொரு ஆளுக்கு மேக்ஸு தெரியாது. அது குரூ குரூப் டிலாம் போனால் மேக்ஸு, நானே கொஞ்சம் மேக்ஸ் கம்மி தான். எல்லா பேரும் நானும் பெரிய மேக்ஸ்லாம் போகிற லெஜெண்ட்லாம் கிடையாது. எல்லாமே ஒரு ஆவரேஜ், எல்லா பேரும் தான் இருப்பாங்க. அந்த ஆவரேஜில் நம்ம ஃபஸ்ட்டு இடத்துல போனோம்னா அதான் வேலைக்கு போக முடியும். சரி, ஓகே, முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு ஒரு சப்போர்ட் மட்டும் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணி விட்ருங்க.